ஒரு பெரிய நகரத்துல ஒரு பையன் இருந்தான். இந்த உலகமே அவனை பார்த்து வியக்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஓவியர் ஆகணும் அப்படிங்கிறது தான் அவனோட கனவு. அவனுக்கு மட்டுமே சொந்தமான ஒரு நிறங்களான தனி உலகம் ஒண்ணு அவனுக்கு இருந்துச்சு. அந்த வருஷம் நடக்க இருக்க ஒரு மிகப்பெரிய டிராயிங் எக்ஸிபிஷன்ல அவனோட மாஸ்டர் பீஸை வைக்கணும்னு அவன் நினைச்சான். அதுக்கான வேலையும் அவன் ஆரம்பிச்சான். நாள் முழுக்க வரைவான், நைட் எல்லாம் உட்காந்து அதை திருத்துவான். ஆனா கடைசியா அந்த ஓவியம் கெட்டே போயிரும். அவனுக்கு ரெண்டே வழிதான் இருந்துச்சு. ஒண்ணு, அவனோட கனவை கைவிட்டணும். இன்னொன்னு, தோல்வியை அடுத்த படிக்கட்டா மாத்தணும்னு. அவன் ரெண்டாவது வழியை செலக்ட் பண்ணான். தோல்வி அப்படின்னு நின்றாம அதுல இருந்து நிறைய பாடங்களை அவன் கத்துக்கிட்டான். மறுநாளே அவன் வரைய ஆரம்பிச்சான். ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன சின்ன முன்னேற்றம் ஏற்பட்டுச்சு. நிறங்கள் எல்லாத்தையுமே அவன் அடக்க கத்துக்கிட்டான். கோடுகள் எல்லாத்தையுமே அவன் கட்டுப்படுத்தினான். அந்த எக்ஸிபிஷனுக்கான நாளும் வந்துச்சு. லட்சக்கணக்கான விளக்குகளுக்கு முன்னாடி அவனோட ஓவியம் அங்க வச்சிருந்தாங்க. அதை பார்த்தவங்க எல்லாமே இது கலையே இல்ல, ஒரு உயிரோட இருக்க உணர்ச்சி அப்படின்னு எல்லாருமே வியந்தாங்க. உன்னால எப்படி இது முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. வெற்றிக்கு டேலண்ட் மட்டுமே பத்தாது, சில நேரத்துல தோல்வி கூட நம்ம வெற்றிக்கு தடையா இருக்காம நம்ம வழிகாட்டியா மாறும் அப்படின்னு அவன் சொன்னான்.